வருகின்ற போது நான் யார், என் பெயர் என்ன?
சபைக்கு வருகின்ற போது நீங்க யார், உங்களது பேர் என்ன?
நான் எக்குலத்து அரசன்.
எக்குலத்து அரசன்.
உனக்கு தெரியுமா?
தாங்கள் சொன்னா தெரியும், தொட்டு போட்டாலும் வராது.
இல்லை என்றால் வராதுங்கிற.
ஆமா.
இருந்தாலும் இந்த தீப ஒளி தெய்வீக சபை அமர வைத்திருக்கிறான். என்ன காரணம் தெரியுமா? காமலாபுரத்துக்கு சேர்ந்த ஏரிக்கரைக்கு சேர்ந்த கல்கோடி முனியப்பன். எப்படி
கல்கோடி முனியப்பன்.
கூத்துட்டாங்க. நல்லா இருக்கு. கல்கோடி முனியப்பன் அப்படி சொல்லக்கூடிய அந்த ஆண்டவனுக்காக அரும்பாடுபட்டு ஊர் பொதுமக்களால் பெரும் மதிப்பு மரியாதைக்குரிய அண்ணாவாகிய இன்னும் யாரே குமார் அண்ணா அவர்கள் அவர் தலைமை வைத்து இந்த ஊர் பொதுமக்களால் நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க, செய்துள்ளார். ஆமா,
கரும்பு ஆலயத்துக்கு சேர்ந்தவர்கள். எப்படி சேர்ந்தவர்கள் அனைத்து பேரும் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இந்த நடத்தக்கூடிய நாடகம் என்ன உனக்கு தெரியுமா?
கரும்பு ஆலயத்தை சேர்ந்தவர்கள். நல்லாவே தெரியுமே.
எப்படிடா தெரியும் உனக்கு?
ஏங்க, எனக்கு தெரியாத நாடகமா?
சொல்லு.
அத்தான் சங்கிலி பிங்கிலி கதவை தரேன்.
டேய், சங்கிலி பிங்கிலி யாரா? சங்கிலி யாரா? பிங்கிலி யாரா?
சங்கிலி மத்தாளக்காரு, பிங்கிலி இவரு கொள்ளுக்காரு. கதவை திறக்கிறது நீங்களே திறந்து விட்டுருங்க.
அப்படி சத்ய ஹரிச்சந்திரன் மயான காண்டம் சந்திரமதி அம்மன் வேலைப்பாகம் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
வேலைப்பாகம்.
அப்படி இருந்தாலும் அகிலாண்ட நாயகன் பிரம்மாண்ட கோடி இந்த கல்கோடி முனியப்பனுக்காக அரும்பாடு பட்டிருந்தாலும் இந்த ஆண்டவனை வாழ்த்தி ஒரு பாடல் ஆகட்டும். சரி. ஓ மங்கிரி சந்த சடாதர சாமண்டி பைரவே என்னோடி ஆனந்தா பூமாரி புகழ் மாறி எங்கள் கல்கோடி முனியப்பா அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகனே ஐயா காவு வருகிறது கரையேறி பார்த்தவரா ஐயா பொங்கல் வருகிறது போல் ஏறி பார்த்தவரு அந்த வெள்ள குதிரை ஏறி வாரான எங்க முனியப்ப ஐயா கச்சல கட்டிக்கிட்டு கச்சல கட்டிக்கிட்டு கருங்குச்சம் தானையிட்டு எங்க ஏரிக்கிறங்க சேர்ந்த கால் கோடி முனியப்பா. என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகவனே முனியப்பா. நல்லா இருக்கு. ஓ நமச்சிவாய நம. ஓம் ஓம் வீரகச நமோ. என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, கோடாலி பல்லழக கோழி முட்டை கண்ணழக எங்க முனியப்பா. ஐயா வாத்துவது என் பார வர கொடுப்பது உன் வேலைய முனியப்பா.
அப்பா முனியப்பா.
போகின்ற வழிதலை என் கூட துணை வர வேண்டும் எங்க கல்கோடி முனியப்பா. ஐயா நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். சாமி நாட்டுல மக்கள் நன்மையா வாழ வேண்டும் நாயகனே. ஐயா ஊரு செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேண்டும் முனியப்பா. இந்த ஊருல மக்கள் ஒத்துமையா வாழ வேணும். அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகனே, ஐயா வாத்துவது என் பார வர கொடுப்பது உன் வேலை.
டேய் தம்பி, கம்முனு இருடா.
எந்த முகம் போனாலும் தங்க முகமா வாழ வேணும். சாமி வெள்ளப்புறவை ஏறி வெள்ளப்புறவை ஏறி வாராளை எங்க முனியப்ப. நாடு நல்ல சனாச்சி எங்க முனியப்ப. வல்லதோர செல்லதோர எங்க குல தெய்வமே, எங்க குல தெய்வமே வாராளை எங்க முனியப்ப. எங்க தின்னப்பட்டி மந்தையில தின்னப்பட்டி மந்தையில விரி கெட்டு வந்த எங்க முனியப்பா. ஏனாகில ஆண்ட கோடி பிரமாண்ட நாயகனே எ முனியப்பா.
ஐயா கோடாலி பல்லழக கோழி முட்டை கண்ணழக, கோடாலி பல்லழக கோழி முட்டை கண்ணழக. ஐயா வெள்ளப்புறவை ஏறி வாரார் ஐயா முடியப்ப
எப்படி ஓ முனியப்பா
முனியப்பா. சாமி புறவை ஏறி வாரார் ஐயா முனியப்ப.
என்னடா இது வருது?
பத்துவது என் பாறை வர கொடுப்பது உன் வேலை. காசு என் காசு வந்துடுறேன் வாங்குற.
ஏங்காச்சுங்க
அம்மா வந்தது என் பாறை வர கொடுப்பது உன் வேலை.
உழுவுறது உழுவுது, 50லாம் உழுவ மாட்டேங்குதா?
உழவாதுராது கச்சனை கட்டிக்கிட்டு வாராடா முனியப்பனோ.
முனியப்பா
வெள்ளப்புறவை ஏறி வாராடா முனியப்பனோ. முனியப்பா குமரா சாமிய.
சாமி முனியப்பா, நான் விடிய கும்பிட்டுக்கிட்டாங்க, நீ கும்பிடு.
கோடாலி பல்லழக கோழி முட்டை கண்ணழக. எங்க நாடு செல்லாச்சு வல்லதோர செல்லதோர. ஒரு செழிக்க வேணும் முத்தமலை செய்ய வேணும்.
அப்பா முனியப்பா,
இந்த ஊருல மக்கள் எல்லாம் ஒத்துமையா வாழ வேணும். அடவா முனியப்பா.
சாமி முனியப்பா,
நாம மணக்குத நானூத்தி காத வழி. உனக்கு துளசி மணக்குத 90 காத வழி. அதான் வர முடியப்பா, இதான் வர முடியப்ப. அங்க வேகமாக ஓடி வர, வேகமாக ஓடி வர.
அப்பா முனியப்பா,
அகிலாண்ட கோடி பெருமான நாயகனே புரிந்தார் அவரு. அகிலாண்ட கோடி பெருமான நாயகன் ஆண்டவனாய் காமலாபுரத்துக்கு சேர்ந்த ஏரிக்கர கல்கோடி முனியப்பன் அருள் பெற்று எனக்காக அன்பளிப்பு செய்த அனைத்து உள்ளங்களும் என்றும் சீரு சிறப்போடு புகழ் பெற்று உள்ளூரில் எழுந்திய ஆண்டவனாகிய கல்கோடி முனியப்பனே இருக்கக்கூடிய ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த தாய்களும் என்னுடைய அருமை அண்ணாவாகிய இன்னும் குமார் அண்ணா அவர்களும் எனக்காக அன்பளிப்பு செய்த அனைத்து உள்ளங்களும் நீடோடி வாழ சொல்லி ஆண்டவனாகிய இந்த முனியப்பனுக்கு சுகோதயம்.
ஆமா